ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் அகோலியாப் என்ற ஒரு தேவ மனிதனை குறித்து தான் தியானிக்க இருக்கிறோம். இவன் நெசவு வேலையிலும் சித்திரத்தையல் வேலையிலும் சிறந்தவன். மெல்லிய துகிலை நெய்வதிலும் இளநீலம், இரத்தாம்பரம், சிவப்பு நூலை நெய்வதிலும் இவன் தலை சிறந்தவனாய் இருந்தான். அகோலியாப்பை மோசே பெசலெயேலுக்கு துணையாக கூடார வேலைக்கு நியமித்தான். அகோலியாப் அகிசாமாகின் குமாரன், தான் கோத்திரத்தை சேர்ந்தவன். அகோலியாப் அலங்கார கொத்து வேலைக்காரனும் வித்தியாசமான வேலைகளையெல்லாம் செய்கிற தொழிலாளியுமாய் இருந்தான். யாத்திராகமம் 36:1 பரிசுத்த ஸ்தலத்து திருப்பணிகளுக்கடுத்த சகல வேலைகளையும் கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம் பெசலெயேலும் அகோலியாப்பும் செய்ய அறியும்படிக்கு கர்த்தரால் ஞானமும் புத்தியும் பெற்ற விவேக இருதயமுள்ள மற்ற அனைவரும் செய்ய தொடங்கினார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெசலெயேலும் அகோலியாப்பும் கர்த்தரால் ஞானமடைந்தார்கள். இந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். ஆம் பிரியமானவர்களே, அகோலியாப் சிறந்த கலைகளை திறமைகளையும் செய்வதிலும் கர்த்தரால் ஞானத்தை பெற்றான். அதே போல நாமும் கூட கர்த்தரிடத்தில் கேட்கும்போது அவர் சிறந்த ஞானத்தை நமக்கு கொடுப்பார். நீதிமொழிகள் 3:13 ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கே அகோலியாப் ஞானத்தையும் புத்தியையும் கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொண்டான். அது மாத்திரமல்ல, அவன் பெசலெயேலோடு கூட இணைந்து செயல்பட்டான்.